Hello மக்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வங்கள் இருக்கலாம். ஒருத்தருக்கு சிவன் பிடிக்கலாம், மற்றவருக்கு விஷ்ணு பிடிக்கலாம். ஆனால் எல்லாருக்குமே காமனாக பிடிக்கிற கடவுள் யாரு? கண்டிப்பாக நம்ம ஹீரோ விநாயகர் தான். அதுலேயும் மெயினாக கிட்ஸுக்கு உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பிள்ளையாருன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படி பிள்ளையாருக்கு உகந்த நாள்னா என்ன நாள்? சங்கடகரா சதுர்த்தி. நம்மள நிறைய பேருக்கு சங்கடகரா சதுர்த்தினா என்னன்னே தெரிஞ்சிருக்காது. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், விநாயகர் ஒரு முழு முதற் கடவுள். விநாயகர்னா என்னன்னு எல்லாரும் சொல்கிறாங்கன்னா தனக்கு மேலே வேறொரு தலைவன் இல்லாதவனா. எப்படின்னா எந்த கோவிலில் பார்த்தாலும் கண்டிப்பாக விநாயகர் இல்லாத கோவில் இருக்கவே செய்யாது. விக்னங்களுக்கு அதிபதியான அவர் நாம் தொடங்குற சுபகாரியங்கள் எல்லாத்துக்குமே ஒரு இடையூறு எதுவும் ஏற்படாமல் அருள் ராசி புரிவார். நம்ம நினச்ச காரியம்னாலும் சரி, ஒரு செயலை தொடங்க போகிறோன்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது கரெக்டாக முடியணும்னா அது விநாயகரோட அருள் இல்லாமல் முடியாது. அதனால தான் எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் விநாயகரை வச்சே தொடங்குறாங்க. சரி, நம்ம டாபிக் சங்கடகரா சதுர்த்திக்குள்ளே இப்போ வருவோம். அதை கடைபிடிக்கிறது மூலமாக நமக்கு ஏற்படும் பலன்கள் என்னெல்லாம்னு பார்க்கலாம். சங்கம்னா என்ன? சேருதல்ன்றது பொருள். கஷ்டம் மனித வாழ்க்கையில் வந்து சேர்றது தான் சங்கஷ்டம்ன்ற சொல்லால் குறிப்பிடப்படுது. இந்த சங்கஷ்டம்தான் நாளடைவில் சங்கடமாக மாறி சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த சங்கடஹரா சதுர்த்தி எப்போ வரும்னா எல்லா மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய 4வது நாள் தான் வரும். இது எப்போ வரும்னு கேட்டால் இருள் சூழ்ந்த ஒரு மாலை நேரத்தில் வருமா. நமக்கு வர்ற துன்பங்களும் சரி, தடைகளையும் சரி, கஷ்டங்களையும் தேய்த்து அழிப்பதற்காக ஏற்பட்ட ஒரு சிறப்பு மிக்க விரதம் தான் இந்த சங்கடகரா சதுர்த்தி. நமக்கு மட்டும் இல்லை, தேவர்களுக்கு கூட கஷ்டங்கள்லாம் வரும்போது அவங்க பிள்ளையாரை தான் வணங்கி நலம் பெற்றிருக்காங்க. இந்த சங்கடகரா சதுர்த்திக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. ஸ்டோரி பார்க்கலாமா? முன்பு ஒரு காலத்துல பிரம்மன் சிவபெருமானை தரிசிக்க திருக்கைலாயத்திற்கு போயிருக்காரு. போன இடத்துல நாரதர் அங்க ஒரு கனியோட வந்திருக்காரு. அந்த தெய்வீக கனியை முருகனுக்கு கொடுக்கும்படி பிரம்மதேவன் சிவபெருமான்கிட்ட கூறியிருக்காரு. சிவன் என்ன பண்ணிட்டாரு? அந்த பழத்தை முருகன்ட்டே வாங்கி கொடுத்துருக்காரு. இதை பார்த்து நம்ம பிள்ளையாருக்கு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு விநாயகர் ரொம்ப கோவத்தோட பிரம்மனை பார்த்துருக்காரு. விநாயகனோட கோப பார்வை பிரம்மனையே அஞ்சி நடுங்க வச்சுட்டான். தன்னோட தப்பை உணர்ந்த பிரம்மன் என்ன பண்ணியிருக்காரு? விநாயகரை பார்த்து நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த மாதிரி நம்ம மேலே தப்பு இருந்தாலும் எந்த ஒரு வயசு டிஃப்ரென்ஸ் பார்க்காம சாரி கேட்டுறணும். இப்படி தான் பிரம்மன் விநாயகர்கிட்ட ரொம்பவே பணிஞ்சு சாரி கேட்டிருக்காரு. இந்த காட்சியை யார் பார்த்துருக்கான்னா நம்ம சந்திரன் பார்த்துருக்காரு. முனிவர்கள், ரிஷிகள், பெரியோர்கள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல பிரம்மன் இப்படி விநாயகர்கிட்ட சாரி கேட்டதை பார்த்து சந்திரன் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு மாதிரி இகழ்ச்சியாக சிரிச்சிருக்காரு. பிரம்மன் மேலே கோவமாக இருந்த விநாயகனோட கோபம் அப்படியே சிரிச்ச சந்திரன் மேலே திரும்பிட்டு அவர் சந்திரனை பார்த்து சொல்கிறாரு, இப்படி பெரியோர்கள்லாம் கூடியுள்ள சபையில் அடக்கமே இல்லாமல் சிரிக்கிறியே, உன்னோட பிரகாசம் யாருக்கு கண்கள்லையுமே தெரியாமல் போகட்டும்னு சாபம் விடுறாரு. அப்போ வானத்தில் சந்திரனே இல்லாமல் போயிடுச்சான். பௌர்ணமி பூஜையும் சரி, அமாவாசை திதிகளும் சரி, எதுவுமே நடக்கலையாம். இது ரொம்பவே கஷ்டமான நிலைமைன்னு தெரிஞ்சு இந்திரனும் தேவர்களும் சந்திரனுக்கு சாப விமோசனம் அளிக்குமாறு விநாயகர்கிட்ட வேண்டினாங்களாம். சரி போட்டோன்னு நம்ம கருணை கடவுள் விநாயகர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாத சதுர்த்தி அன்று சந்திரனை பார்ப்பவங்க எல்லாருமே துன்பப்படுவார்கள்னு சந்திரனோட சாபத்தை கொஞ்சம் குறைச்சி விட்டுட்டாரு. இப்படி நெகட்டிவாக ஒன்று கொடுத்துட்டு பாசிட்டிவாக ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய சதுர்த்தியில் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவவங்களுக்கு சங்கடங்களை எல்லாமே நிவர்த்தி செஞ்சு வைப்பார்னு சொல்லியிருக்காரு. அவங்க புண்ணிய பேர்களை அடைவார்னு திருவருள் புரிஞ்சிருக்காரு. இதை கேட்ட சந்திரன் என்ன பண்ணியிருக்காரு, அவரோட தப்பை உணர்ந்து விநாயகருக்கு கடும் தவமும் இருந்திருக்காரு. அவரோட தவத்துக்கு மனமகிழ்ந்த விநாயகர் அவனுக்கு வளரும் வரத்தை கொடுத்தாரு. அப்படி சந்திரன் வரம் பெற்ற நாள் தான் தேய்பிறை சதுர்த்தி தினமாகும். வளர்பிறை சதுர்த்தி திதியை பார்த்தா அது தீங்கு விளைவிக்கும்னு சொல்லுவாங்க. பகவான் கிருஷ்ணர், செவ்வாய், புருகண்டி முனிவர் இவங்கெல்லாம் சங்கடகரா சதுர்த்தி விரதம் இருந்து தான் விநாயகரோட அருளை பெற்றிருக்காங்க. முன்னாடி காலத்தில் நம்ம செஞ்ச வினையெல்லாம் இந்த பிறவில சங்கடங்களாக தான் நமக்கு வரும். அப்போ நம்ம கண்டிப்பாக சங்கடகரா சதுர்த்தி என்று விநாயகரை வழிபட்டால் அவர் நம்மளோட எல்லா விதமான இன்னல்களையும் போக்கி அளவில்லாத நன்மைகளையும் தருவார். எல்லா மாதத்துலேயும் சங்கடகரா சதுர்த்தி வரும். ஒவ்வொரு மாதம் சங்கடகரா சதுர்த்தி வந்தாலும் விநாயகர் சதுர்த்திக்கு முன்னதாக வரும் சங்கடகரா சதுர்த்தியை மகா சங்கடகரா சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சதுர்த்திக்கு நம்ம விரதம் இருந்தால் அந்த வருஷம் ஃபுல்லாக இருந்த சதுர்த்தி விரதம் பலன் நமக்கு கிடைக்குமா. விரதம் இருக்கும் முறை. சங்கடகரா சதுர்த்திக்கு எப்படியெல்லாம் விரதம் இருக்கலாம்னா, அதிகாலையிலே எந்திரிச்சு குளிச்சு அலங்கரிக்கப்பட்ட விநாயக பெருமானோட சிலை இல்லாட்டி படத்துக்கு விளக்கேற்றி தங்களோட விரதத்தை தொடங்கிக்கலாம். நம்ம கடவுள் விநாயகர்ன்றனால அவர் படிக்கிறதுக்கு சாஸ்திரங்கள்லாம் கிடையாது. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துடுவார். முடிஞ்சவங்க இந்த மந்திரத்தை சொல்லலாம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்கன உபசாந்தையே. இது சொல்லி வழிபடலாம். எந்த கடவுளையுமே நம்ம மனசார கும்பிடணும். அதே மாதிரி தான் நம்ம விநாயகரும். நம்ம விநாயகர்கிட்ட எப்படி நம்ம சொந்தங்கள்கிட்ட பேசுவோமோ அதே மாதிரியே ரொம்ப மனசு விட்டு பேசணும். அவர்கிட்ட என்ன சொல்லணும்னா, ஒன்றை நினச்சி தான் நான் இந்த விரதத்தை தொடங்கியிருக்கேன். எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் நீ தான் என் கூடவே இருந்து காத்துக்கணும். அப்புறம் அன்னைக்கு ஃபுல்லாகவே விரதம் இருந்து விநாயகருக்கு அருகம்புல்லால் பூஜை செய்யணும். வேற நாவல் பழம், கொய்யா, பேரிக்காய், கொழுக்கட்டை, சுண்டல் ஆகியவற்றையெல்லாம் படைக்கலாம். மறுபடியும் சாயங்காலம் குளிச்சு விநாயகரை இரவு சந்திர உதயத்தை பார்த்து வணங்கணும். நம்ம விநாயகருக்கு என்ன படைக்கிறோமோ அதையே நம்ம இரவு உணவாக உட்கொள்வது ரொம்பவே சிறப்பான ஒன்று. உங்களுக்கு நாள் முழுசும் விரதம் இருக்க முடியலையா? ஒன்றும் சதுர்த்திக்கு முன்னதாக வரும் சங்கடகரா சதுர்த்தியை மகா சங்கடகரா சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சதுர்த்திக்கு நம்ம விரதம் இருந்தால் அந்த வருஷம் ஃபுல்லாக இருந்த சதுர்த்தி விரதம் பலன் நமக்கு கிடைக்குமா. விரதம் இருக்கும் முறை. சங்கடகரா சதுர்த்திக்கு எப்படியெல்லாம் விரதம் இருக்கலாம்னா, அதிகாலையிலே எந்திரிச்சு குளிச்சு அலங்கரிக்கப்பட்ட விநாயக பெருமானோட சிலை இல்லாட்டி படத்துக்கு விளக்கேற்றி தங்களோட விரதத்தை தொடங்கிக்கலாம். நம்ம கடவுள் விநாயகர்ன்றனால அவர் படிக்கிறதுக்கு சாஸ்திரங்கள்லாம் கிடையாது. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துடுவார். முடிஞ்சவங்க இந்த மந்திரத்தை சொல்லலாம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்கன உபசாந்தையே. இதை சொல்லி வழிபடலாம். எந்த கடவுளையுமே நம்ம மனசார கும்பிடணும். அதே மாதிரி தான் நம்ம விநாயகரும். நம்ம விநாயகர்கிட்ட எப்படி நம்ம சொந்தங்கள்கிட்ட பேசுவோமோ அதே மாதிரியே ரொம்ப மனசு விட்டு பேசணும். அவர்கிட்ட என்ன சொல்லணும்னா, ஒன்றை நினச்சி தான் நான் இந்த விரதத்தை தொடங்கியிருக்கேன். எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் நீ தான் என் கூடவே இருந்து காத்துக்கணும். அப்புறம் அன்னைக்கு ஃபுல்லாகவே விரதம் இருந்து விநாயகருக்கு அருகம்புல்லால் பூஜை செய்யணும். வேற நாவல் பழம், கொய்யா, பேரிக்காய், கொழுக்கட்டை, சுண்டல் ஆகியவற்றையெல்லாம் படைக்கலாம். மறுபடியும் சாயங்காலம் குளிச்சு விநாயகரை இரவு சந்திர உதயத்தை பார்த்து வணங்கணும். நம்ம விநாயகருக்கு என்ன படைக்கிறோமோ அதையே நம்ம இரவு உணவாக உட்கொள்வது ரொம்பவே சிறப்பான ஒன்று. உங்களுக்கு நாள் முழுசும் விரதம் இருக்க முடியலையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. பால் பழங்களை உணவாக எடுத்துக்கலாம். விரதம் இருப்பவங்க கோவிலுக்கு சென்று விநாயகரை தரிசனம் செய்வது ரொம்பவே பலன் தரும். விநாயகரோட அகவல், விநாயகரோட புராணத்தை படிக்கிறது மேலும் நன்மைகளை தான் நமக்கு கொண்டு வந்து தீரா இன்பம் சேர்க்கும். இந்த வீடியோவில் எல்லாருக்கும் பிடிச்ச கடவுள் விநாயகரை பற்றி பேசினனால கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அடுத்தடுத்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை மறக்காமல் லைக், ஷேர் பண்ணுங்கள். Will see you in the next video.